சங்கீதம் ஒன்பது ஒன்று முதல் பத்து வரை கர்த்தாவை என் முழு தோடும் உம்மை துதிப்பேன் உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன் உம்மில் மகிழ்ந்து கலிகூறுவேன் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும்போது உமது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள் நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் விற்றிருக்கிறீர் ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர் சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள் அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர் அவர்கள் பேரும் அவர்களோடே ஒளிந்து போயிற்று கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார் தம்முடைய சிங்காசனத்தை நியாயத் தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார் அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயந்தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் கர்த்தாவே உமை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்றார் என்பதே ஆமேன்